வணக்கம். இது பன்னீர் ரோஜா செடி. அதோட இலையை பாருங்கள், ஐந்து இதழ்கள் இருக்குது. பக்கத்து இலையை பாருங்கள், ஐந்து இதழ்கள் இருக்குது. அப்படியே தொடர்ந்து பாருங்கள், ஏழு இலைகள் ஸ்டார்ட் ஆகுது. ஏழு இலைகள் ஸ்டார்ட் ஆகிட்டு தொடர்ந்து ஏழு இலைகள் கொடுத்துட்டே இருக்குது இந்த செடி. நாம் நர்சரிக்கு போனால் கூட ஏழு இலைகள் ஏதாவது ஒரு செடியில் இருந்தது அப்படின்னா அந்த செடியை வாங்காமல் எடுத்து ஓரமாக வச்சுட்டு வேறு செடியை பார்க்க போயிடுவோம் இல்லைங்களா? இந்த செடியில் தொடர்ந்து ஏழு இலைகள் தான் கொடுத்துட்ருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நடக்குங்க. ஒன்று, அந்த ரூட் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரூட் ஷாக் வளர்ந்துட்டே வந்து அதில் பட்ஸ் வைக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, செடிகள் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது அப்படின்னா ஏழு இலைகள் நிறையா கொடுக்கும். கொடுத்துட்டு ஃபைனலி பட்ஸ் நல்லா கொத்தாக வைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு கொத்தாக பட்ஸ் கொடுக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன் அப்படின்னா அது முதல்ல கொடுத்த இலை ரெண்டு ஐந்து இலைகள் கொடுத்துருக்கு.